சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று இந்த சாயப்பா முக்கியமான விஷயத்தோடு உன்னை காண வந்திருக்கின்றேன். உன் மனம் விரும்பிய நபராலே உனக்கு ஆபத்து வரப்போகிறது. அதை செய்ய போகிறவர்கள் யார், அவர்களால் உனக்கு என்ன ஆபத்து வரப்போகிறது என்பது எல்லாவற்றையும் நான் முழுமையாக உன்னிடத்திலே சொல்லப் போகின்றேன். அதிலிருந்து தப்பிப்பதற்கான வழிகளையும் நான் உனக்கு சொல்ல காத்திருக்கின்றேன். என் குழந்தையே, இந்த வாக்கினை முழுமையாக கேட்டு அப்பா சொல்வதை கவனமாக புரிந்து கொண்டு உன் வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ வேண்டும். உனக்கு உதவிகள் செய்யவும் உன்னை காப்பாற்றவும் யாரும் இல்லை என்று ஒருபொழுதும் நினைக்காதே. உன் அப்பா எப்பொழுதும் உன்னை சுற்றி தான் இருக்கின்றேன். உன்னை இப்பொழுது வீழ்த்துவதற்காக ஒருவர் இருவர் அல்ல, பல பேர் ஒரு கூட்டமாக காத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கு ஒரு உண்மை தெரியாது. உனக்கு துணையாக உன் அப்பா நான் இருக்கின்றேன் என்பது அவர்கள் அறியவில்லை. எந்த காரணம் கொண்டும் அவர்களை உன்னிடம் நான் நெருங்க விட மாட்டேன். அவர்கள் மனதாலும் செயலாலும் உன்னை காயப்படுத்தவும் உனக்கு கஷ்டத்தை கொடுக்கவும் திட்டமிட்டிருக்கிறார்கள். ஆனால் அதை நான் செய்ய விடமாட்டேன் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நல்லதையே நினைத்து கொண்டு நல்லதையே செய்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கும் என் அப்பாவின் தரமான என் குழந்தைக்கு மற்றவர்கள் துரோகம் செய்வதை ஒரு நாளும் நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். உனக்காக இந்த சாயப்பா நான் இருக்கிறேன் என்பதை மறந்து விடாதே. சொடுக்கு போடும் நேரத்தில் உன் வாழ்க்கையை நான் காப்பாற்றி உன்னை கரை சேர்ப்பேன் என்பதையும் நீ நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தையே, உனக்காக உன் அப்பன் நான் இருக்கின்றேன். துன்பத்தில் வாடுகின்றோமே என வரும், அதாவது உன்னை என்னென்ன குறை சொன்னார்களோ எல்லோர் வாய்களும் உன்னை நிறைவாக பேசும்படி நான் செய்யப் போகிறேன். அது உன்னை உச்சி கொம்மாடியில் உயர்த்தி அமர வைத்து எல்லோரும் பார்த்து ஆச்சரியப்படக்கூடிய அளவிற்கு உனக்கு எல்லா வசதிகளையும் செய்து கொடுக்கப் போகின்றேன். உறவுகள் உன்னை உதாசீனப்படுத்தினாலும் கண்ணீர் வடிக்காதே. உனக்கு துணையாக இந்த அப்பா நான் இருக்கின்றேன். உன்னை உன் வாழ்க்கையில் ஒரே இந்த நிலைக்கு கொண்டு செல்வேன் என்பதை நீ நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். உன்னை கஷ்டப்படுத்தியவர்களை எல்லாம் நான் பார்த்து கொள்ளப் போகிறேன். இனி அவர்கள் எக்காரணம் கொண்டும் உன்னையும் உன் வாழ்விலும் எந்த துன்பத்தையும் தந்து விடாதபடி, உன்னை கலங்க விடாதபடிக்கு அவர்கள் என்ன செய்ய வேண்டுமோ அதை நான் செய்ய போகின்றேன். உன் வாழ்க்கையில் நான் ஒளி தீபத்தை ஏற்றி வைத்து விட்டேன் என்பதை நீ மறந்து விடாதே. இனி சகல சௌபாக்கியங்களும் உனக்கு வாழ்க்கையில் ஆரம்பமாகும். உன் வாழ்வில் எந்த பிரச்சனைகளும் இல்லாமல் நீ சந்தோஷமாக வாழ்வதற்கான காலத்தை நான் உனக்கு வரவேற்று கொடுக்கப் போகிறேன். உன்னுடைய கண்ணீருக்கு காரணமானவர்கள் என்னிடம் என்னை தேடி வந்து மன்னிப்பு கேட்கக்கூடிய சூழ்நிலை இப்பொழுது நான் உருவாக்கி வைத்து விட்டேன். நீ பிறந்ததிலிருந்தே பட்ட கஷ்டங்கள் எல்லாம் இப்பொழுது தீரப்போகிறது. இனி உன் வாழ்வில் எல்லாமே நல்லதாக நடக்கப் போகிறது.
இதனால் வரையிலும் உன்னை எல்லோரும் சோதித்தனர் அல்லவா? இப்பொழுது உன்னை மற்றவர்கள் துன்புறுத்தும் போது பார்த்து கொண்டு சிரிக்கிறார்கள் அல்லவா? அவர்களை இந்த அப்பா ஒருபொழுதும் மன்னிக்க மாட்டேன் என்பதை புரிந்து கொள். அவர்கள் செய்வதற்கான தண்டனை நிச்சயமாக இந்த அப்பாவிடத்திலே உண்டு என்பதை நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தையே, அவர்கள் செய்யக்கூடிய துரோகங்களிலிருந்து உன்னை மீட்டு எடுத்து யாராலும் உன்னை கஷ்டப்படுத்த முடியாத அளவிற்கு உன்னை உயர்வாக சிறப்பாக வாழ வைக்கப் போகின்றேன். உன் மனதில் இருக்கும் கஷ்டங்களையும் கவலைகளையும் என்னிடம் விட்டுவிட்டு எக்காரணம் கொண்டும் நீ அழுகக்கூடாது. உன் வாழ்க்கையை நான் அற்புதம் செய்வேன் என்பதை நினைவில் வைத்துக்கொள். ஏனெனில் உன்னை ஆட்டுவிப்பவன் நான் தானே. உனது ஆசைகள் அனைத்தும் கூடிய விரைவில் நிறைவேறப் போகிறது. நீ கவலைப்படுவதால் எதையும் மாற்ற முடியாது. ஆனால் இந்த அப்பா என் மீது நம்பிக்கை வைப்பதன் மூலமாக எல்லாமே மாறும். நீ என்னை மனதிற்குள் நினைத்து கொண்டு உனக்கு என்ன வேண்டுமோ அதை என்னிடத்தில் அதை நல்லபடியாக நான் உனக்கு செய்து கொடுக்கப் போகின்றேன். நன்றி சொல்ல நீ தயாராகு. உன்னை சுற்றி சூழ்ந்திருக்கும் ஆபத்துகளில் இருந்தும் சிக்கல்களில் இருந்தும் பிரச்சனைகளில் இருந்தும் உன்னை விலக்கி வைத்து இனி உன்னை நெருங்கவே முடியாத அளவிற்கு உன்னை சுற்றிலும் பாதுகாப்பு கவசத்தை நான் உருவாக்கி இருக்கின்றேன். இனி நீ பயப்பட வேண்டிய அவசியம் ஒருபொழுதும் இல்லை. எல்லாவற்றையும் நானே உன்னை தேடி வந்து செய்து கொடுக்கின்றேன். உனக்காக உனக்கு துணையாக பக்கபலமாய் நான் இருக்கும் பொழுது உனக்கு ஏன் இந்த துக்கம்? எல்லாம் இனி எல்லாமே நன்மைதான் உனக்கு முடியும். இதை நான் செய்து கொடுப்பேன் என்பதை நீ நம்பிக்கையோடு இருந்தால் மட்டும் போதும். எப்பொழுதும் இந்த அப்பா உன்னோடு இருந்து உனக்கான எல்லா விஷயங்களையும் நான் நல்ல விதமாக செய்து கொடுப்பேன் என்பதை நிச்சயமாக நீ நம்ப வேண்டும். எங்கே சென்றாலும் அங்கு உனக்கு துணையாக இந்த அப்பா நிற்பேன் என்பதை நீ மறந்து விடாதே. நீ வேண்டியது எல்லாம் நிச்சயமாக உனக்கு நிறைவேறும். உனக்காக இந்த அப்பா நான் நிறைவேற்றி கொடுப்பேன். இத்தனை காலமாக பொறுமையோடு எல்லா கஷ்ட நஷ்டங்களையும் நீ அனுபவித்தாய் அல்லவா? எப்பொழுது என்னை நாடி வந்து என்னை வணங்கினாயோ அதற்கான பலனை உனக்கு பொக்கிஷமாக இந்த அப்பா நாம் வாழ்வில் கொடுக்கப் போகின்றேன். எல்லா துன்பங்களையும் உனக்கு சரி செய்து கொடுக்கப் போகிறேன். என்னை நீ மனதிற்குள் நினைத்து கொண்டால் போதும், உன் துன்பத்தை நானே வந்து தீர்த்து வைப்பேன். உனக்கு மாங்கல்ய வரத்தை கொடுத்து குழந்தை பாக்கியம் பெற்று உன் குடும்பமும் இன்புற்று வாழும்படி நான் உனக்கு ஆசிர்வதிக்கின்றேன். குழந்தை வரத்தையும் எல்லா செல்வ வளத்தையும் உனக்கு உடல்நலத்தையும் நான் கொடுப்பேன் என்பதை நீ மறந்து விடாதே. நீ உன்னுடைய இல்லற வாழ்க்கையானது இனிதாக அமையும்படி நான் செய்யத்தான் போகிறேன். என்னை காண்பதற்கு உன்னால் வர முடியவில்லை என்று கவலைப்படாதே. உனக்கு நேரம் கிடைக்கும் பொழுது மனதார என்னை நினைத்தாலே போதும். அது மட்டுமல்ல என் குழந்தையே, என் மீது நீ கொண்ட பக்தியானது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் நீ எதற்காகவும் நீ பயப்பட தேவையில்லை. இந்த சாயப்பா உன்னோடு தான் இருக்கின்றேன் என்பதை நிச்சயமாக உன்னால் உணர முடியும். இத்தனை நாட்களாக நீ சோதனைகளை அனுபவித்தே வந்தாய். உன் வாழ்வில் இப்பொழுது சோகம் எல்லாம் போய் சுகமறிய அளவில் பெரிய அளவில் வரப்போகிறது என்பதை உணர்ந்து கொள். எதை நினைத்தும் நீ கவலைப்படாதே, எல்லாம் நல்லபடியாக உனக்கு நடக்கும். உன்னுடைய சோதனைகளும் மனவேதனைகளும் இன்றுடன் உன்னை விட்டு மறையப் போகிறது. உன்னை வீழ்த்த நினைப்பவர்கள் முன்னாலேயே நான் உன்னை உயர்த்தி காட்டப் போகிறேன். எதிர்காலம் நல்லபடியாக இருக்கும். அப்பொழுது வெறும் தோல்வியைக் கண்டு நீ சோர்ந்து போய்விடக்கூடாது. அடுத்து உன் வாழ்க்கையில் என்ன நடக்க வேண்டும், எதை நீ சாதிக்க வேண்டும் என்று மட்டும் நீ கவனிக்க வேண்டும். அடுத்து உன் வாழ்க்கையை யார் வாழ்வது, உனக்கென நான் எழுதி வைத்த சந்தோஷங்களை யார் அனுபவிப்பது? இதோ இப்பொழுதே உன்னை காப்பாற்றி உனக்கு நடக்க வேண்டிய நல்லதுகளை எல்லாம் நான் நடத்தி கொடுக்க போகின்றேன். இனி வாழ்க்கையில் உனக்கு வாழக்கூடிய ஒவ்வொரு நொடியிலும் ஒவ்வொரு நிமிடமும் உனக்கு நம்பிக்கையோடு நீ எடுத்து வைக்கலாம். அந்த அளவிற்கு நல்ல விஷயங்களை நான் செய்து கொடுக்கப் போகிறேன். உன்னுடைய ஒவ்வொரு செயலுக்கும் நான் வெற்றியும் சந்தோஷத்தையும் உனக்கு கொடுத்து கொண்டே இருப்பேன். சூழ்நிலைகள் மட்டும் உன்னுடைய வெற்றியை தீர்மானிப்பதில்லை. அந்த பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் எல்லா சூழ்நிலைகளையும் நீ எப்படி எதிர்கொள்கிறாய் என்பதை பொறுத்துத்தான் வெற்றி உன்னிடத்திலே வந்து சேரும். எல்லா விஷயங்களிலும் நிதானமாக நீ எதிர்கொள்ள பழக வேண்டும். எல்லா விஷயங்களையும் கற்றுத்தான் நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என்பது இல்லை. அனுபவம் மூலமாக கூட பல விஷயங்களை நீ புரிந்து கொள்ளலாம். உன் மனதில் உண்மையான அன்பு இருக்கிறது என்பதும் எனக்கு தெரியும். நேர்மறையான எண்ணங்களோடு நீ ஆசைப்படுகிறாய் என்பதும் இந்த அப்பாவிற்கு தெரியும். அதனால் தானே இந்த அப்பா உன்னை காப்பாற்ற ஓடோடி வந்துள்ளேன். நல்லது நடக்கக்கூடிய குழந்தைகளின் வாழ்க்கையில் கெட்டது நடந்துவிட்டால் நான் இருந்து என்ன பிரயோஜனம்? அதனால் தான் என் குழந்தையே உன்னை காப்பாற்ற நான் ஓடோடி வந்துவிட்டேன். அது மட்டுமல்ல, தர்மம் எவ்வளவு பெரிய விஷயம் என்பதை நீ ஒருபொழுதும் மறந்து விடாதே. நீ செய்யக்கூடிய தான தர்மம் எல்லாவற்றிலும் இருந்து எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் உன்னையும் உன் குடும்பத்தையும் காப்பாற்றும். உன்னை சுற்றி யார் என்ன சதி செய்தாலும் சரி, அல்லது விதியை கூட ஒழுங்குபடுத்தக்கூடிய சக்தி உன்னோடு நான் இருக்கின்றேன் என்பதை நீ நினைவில் வைத்துக்கொள். உன் வாழ்க்கையில் மிக கடினமான நாட்களை எல்லாம் உனக்கு சுலபமான நாட்களாக நான் மாற்றி அமைப்பேன். யாராவது உன்னை பயன்படுத்திக் கொள்கிறார்கள் என்றால், அவர்களது தேவைக்காக உன்னுடைய நட்பினை கேட்கிறார்கள் என்றால் முதலில் அவர்களை விட்டு நீ விலகிவிடு. ஏனெனில் உன்னால் 4 பேருக்கு நல்லது நடப்பது என்பது நன்மைதான். ஆனால் யாருக்கும் நீ அடிமையாக இருந்துவிடக்கூடாது. அழுகவில்லை தான், அதாவது உன் தேவை என்னவென்பது உன்னிடத்தில் சொன்னாலே போதும், உனக்காக நான் உடனே வந்து நிறைவேற்றி கொடுப்பேன். உன் கஷ்டங்கள் எல்லாம் நான் நிவர்த்தி செய்து கொடுப்பேன். நீ நினைப்பது நல்லதாக இருக்கும்பொழுது உனக்கு நடப்பது நல்லதாகவே இருக்கும். துன்பங்கள் எல்லாம் தீர்ந்து போய் இந்த சாயப்பா அருளால் உன் வாழ்க்கை நல்லது நடக்கும். என்ன நடந்தாலும் நீ கவலைப்படவும் வேண்டாம். என்ன நடந்தாலும் நான் உனக்கு துணையாக இருக்கின்றேன். உன் அப்பா துணையாக இருக்கும் பொழுது உன் வாழ்க்கையில் சந்தோஷம் மட்டுமே நடக்கும் என்பதை புரிந்து கொள். உன்னுடைய பிரார்த்தனைகளில் உன்னுடைய தேவைகளை எல்லாம் என்னிடத்தில் கூறும்பொழுது அதை நிச்சயமாக நான் உனக்கு நிறைவேற்றி கொடுப்பேன். நீ செல்லும் பாதையில் உன்னுடைய கரங்களை பிடித்து கொண்டு நாளை வழிநடத்தி செல்கிறேன். அதனால் நீ எதற்காகவும் கலங்க வேண்டாம். உனக்கு எவ்வளவு பெரிய ஆபத்து வந்தாலும் அது யார் மூலமாக வந்தாலும் அவர்களுக்கு முன் சென்று நான் அதை தடுப்பேன். அவர்களுக்கான தண்டனையும் அப்பொழுதே கொடுத்து விடுவேன் என்பதனை நீ மறந்து விடாதே. அதனால் நீ எப்பொழுதும் அளவோடு இரு. யாரோடு பழகினாலும் அளவோடு நீ பேச வேண்டும். மற்றவர்கள் மீது அன்பு செலுத்தும் பொழுது நீ கவனமாக இருக்க வேண்டும். தவறான நபர்களிடத்தில் நீ அன்பினை செலுத்த கூடாது. ஆனால் அது அளவோடு இருக்க வேண்டும். அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு என்பதை உன் மனதில் நினைவு வைத்துக்கொள். என் அன்பு குழந்தையே, நீ எப்பொழுதும் நல்லதையே நினைத்து கொண்டு உன் வாழ்வில் நல்லதையே செய்தால் உனக்கு நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் நல்லதாகவே இருக்கும். இந்த சாயப்பா நான் உன்னோடு இருக்கின்றேன். நீ எதற்காகவும் கவலை கொள்ள வேண்டாம். உங்கள் ஒவ்வொருவரின் வேண்டுதலும் இந்த அப்பா நிச்சயமாக நிறைவேற்றி தரத்தான் போகின்றேன். இதற்கு முன்பு எதற்காகவெல்லாம் நீ வருந்தி நின்றாயோ, எதற்காகவெல்லாம் வேதனைப்பட்டாயோ, அதற்காக நல்ல மருந்தை நிச்சயமாக என்னிடத்திலிருந்து பெறத்தான் போகின்றாய். உனக்கு எல்லாம் கிடைக்கப் போகிறது. அதை உன்னுடைய கைகளிலே இந்த அப்பா நான் கொண்டு வந்து கொடுக்கப் போகின்றேன். எல்லாம் நன்மைக்கே. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.